இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை பதினோரு மணி. நண்பர்களே, உக்ரைனில் இப்பொழுது பெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு. ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாளாக தொடர்கிறது. மக்கள் மிக பெரும் இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஜெலன்ஸ்கியினுடைய இந்த முட்டாள்தனத்தால் தொடர்ச்சியாக நாங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றோம், இழந்து கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய உறவினர்களை காவு கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று மக்கள் தற்பொழுது மிக பெரும் கோபம் அடைந்திருக்கின்றார்கள் ஜெலன்ஸ்கி மீது. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஜெலன்ஸ்கி தனது ஜனாதிபதி பதவிக்கு தற்பொழுது மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றார் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உக்ரைனில் ஊழல் எதிர்ப்பு நிறுவனங்களுடைய சுதந்திரத்தை அச்சுறுத்துகின்ற ஒரு புதிய சட்டத்திற்கு எதிராக கியேவ் மற்றும் பிற உக்ரைன் நகரங்களில் தற்பொழுது போராட்டங்கள் வெடித்துள்ளன. மிகப்பெரிய ஊழல்வாதி ஜெலன்ஸ்கி, ஏனெனில் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வாங்குகின்ற பணத்தில் மிகவும் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஜெலன்ஸ்கியும் அவரோடு சேர்ந்த அமைச்சர்களும். ஆகவே மக்கள் இவ்வளவு பெரிய அழிவுக்கும் இறப்புக்கும் காரணமான ஜெலன்ஸ்கிக்கு எதிராக தற்பொழுது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது அப்படித்தான் நடக்கும். ஏனெனில் ஆயிரக்கணக்கான நாட்கள் தொடர்ச்சியாக அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஏன் இவ்வாறு கஷ்டப்பட வேண்டும் என்று அவர்கள் தற்பொழுது சிந்திக்கின்றார்கள். இந்த சட்டம் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாராளுமன்றத்தால் அவசர அவசரமாக நிறைவே நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக நெதன்யாகு எப்படி இந்த ஊழல் பிரச்சனையை எதிர்கொள்கின்றாரோ அதே போல ஜெலன்ஸ்கிக்கும் இது மிகப்பெரிய ஊழல் பிரச்சனையா இருக்கிறது. மில்லியன் கணக்கான டாலர்களை அவர் ஊழல் செய்திருக்கின்றார். அதை மட்டுமல்ல, அதை மறைப்பதற்காக இந்த ஊழல் எதிர்ப்பு நிறுவனங்களின் சுதந்திரத்தை இல்லாமலாக்கும் சட்டத்தை அவர் கொண்டு வர பார்க்கிறார். இதே மாதிரிதான் இஸ்ரேலில் நெதன்யாகு கொண்டு வர கொண்டு வர பார்த்த பொழுது மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. ஆனால் இதை இவர் ராணுவ ரீதியாக அடக்க முனைந்தால் முழு உக்ரைனிலும் மிகப்பெரிய பிரச்சனை வரும். உண்மையில இப்பொழுது ஜெலன்ஸ்கி வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். அதே நாளில் ஜூலை இருபத்தி ரெண்டு அதே நாளிலே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டு இருக்கின்றார் அந்த சட்டம் பாஸ் பண்ணப்படுறதுக்கு. அதற்கு இப்பொழுது மக்கள் வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். என்னன்னா, உக்ரைன்ல தேசிய ஊழல் எதிர்ப்பு பணியகத்தையும் அதன் சிறப்பு ஊழல் எதிர்ப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தையும் ஜெலன்ஸ்கியால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளில் ஒருவரான வழக்கறிஞர் ஜெனரலின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இந்த சட்டம் வைக்கிறது. ஆகவே ஜெலன்ஸ்கி ஆதரவாக இது நடக்கிறது. ஆனால் மக்கள் இதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த நடவடிக்கையை விமர்சிப்பவர்கள் சட்டத்தின் உண்மையான நோக்கம் ஜனாதிபதியும் அந்த ஊழல் செய்யப்பட்டதாக கூறப்படும் அந்த அதிகாரிகளுடைய விசாரணைகளை ரத்து செய்யும் அதிகாரத்தை வழங்குவதாகவும் இந்த சட்டம். ஆகவே இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப எதிர்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் சிவில் சமூக ஆர்வலர்களும் இந்த புதிய சட்டத்தை ஜனாதிபதி போர்க்கால நிலைமைகளை பயன்படுத்தி விமர்சகர்களை, பத்திரிகையாளர்களை மௌனமாக்க அது தன்னுடைய அதிகாரத்தை பலப்படுத்த அவர் முயற்சிக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள். மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜெலன்ஸ்கியின் மீதான நம்பிக்கை இழந்துவிட்டது. ஜெலன்ஸ்கியை எவ்வாறாவது துரத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவரால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது. அமெரிக்காவோடும் ஐரோப்பிய நாடுகளோடும் இணைந்து அவர் கவர்ச்சிகரமாக பேசக்கூடியவர். அதன் காரணத்தினால் அவர் பேசி பேசி இந்த யுத்தத்தை அதிகமாக்கி கொண்டிருக்கின்றார் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த போராட்டங்களில் ஆயிரக்கணக்கான சாதாரண மக்கள் ஈடுபட்டுள்ளார்கள். ரஷ்யாவினுடைய படையெடுப்புக்கு எதிரான போரில் பங்கேற்ற வீரர்களும் இதுல வந்திருக்கிறார்கள். சிலர் கைகால்கள் காணாமல் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். வெளிப்படையான போர்க்காயங்களோடும் இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஊழல் எதிர்ப்பு அமைப்புகளின் சுதந்திரத்தை தடுக்கும் முயற்சியின் மீதான கோபம் வெடித்திருக்கிறது. ஆகவே தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்திற்கும் இந்த போராட்டம் வளர்ந்து வருகிறது. இந்த போராட்டம் நீண்டு வருகிறது. ஆகவே இது அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு ஒரு இணைப்பை இதை உடைத்திருக்கிறது என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். ஜெலன்ஸ்கி தன்னிச்சையாகத்தானே முடிவெடுக்கிறார். ஆகவே இது போர்க்காலம் என்று சொல்லி தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார். போர் உடுப்பை போட்டிருக்கின்றார், டிஷர்ட்டோட எல்லா எல்லா இடமும் போகின்றார். மக்கள் வெறுத்து விட்டார்கள். எவ்வளவு காலத்திற்கென்று இந்த மக்களை காவு கொடுக்கிறது, எவ்வளவு காலத்திற்கென்று பொறுமையாக இருப்பது என்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜெலன்ஸ்கி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து எதிர்கொண்ட மிக கடுமையான உள்நாட்டு அரசியல் சவாலாக அவருக்கு இருக்குது. முறையாக ஜெலன்ஸ்கியின் அரசியல் நிலைப்பாடு பாதுகாப்பானதா என்கின்ற கேள்வி எழுகிறது. அது மட்டுமல்ல, பீப்புள்ஸ் சர்வ் கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இடங்களை கொண்டிருக்கிறது மற்றும் கூட்டணி கூட்டாளிகளின் கட்டுப்பாடுகள் இல்லாமல் ஆட்சி செய்கிறது. ஜெலன்ஸ்கியும் அவரது கட்சியும் விரைவிலே வாக்காளர்களை எதிர்கொள்வது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும். இப்ப போர்க்காலத்தில் பொது தேர்தல் நடத்த முடியாது, இது போரின் இந்த காலத்திற்கு இடராக இருக்கிறது, இடைஞ்சலாக இருக்கிறது என்று அவர் எலெக்ஷனை வந்து தூரப்போட யோசித்துக் கொண்டிருக்கின்றார். ஜெலன்ஸ்கி உக்ரைனில் செல்வாக்கற்றவர் அல்ல, ஆனால் தற்பொழுது இவருடைய இந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. கீவ் மற்றும் சர்வதேச சமூகவியல் நிறுவனம் நடத்திய ஒரு கணக்கெடுப்பின்படி ஜெலன்ஸ்கியினுடைய தனிப்பட்ட புகழ் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. இது ரஷ்யாவினுடைய படையெடுப்புக்கு பிறகு முதல் சில மாதங்கள் நைன்டியாக இருந்தது, இப்ப சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி நாலுல ஐம்பத்தி ரெண்டு வீதமாக குறைந்து விட்டது. ஆகவே இவருடைய ஆதரவு தற்பொழுது மக்களுடைய ஆதரவு குறைந்து கொண்டு வருகிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலே இப்ப அவர் ஊழல் இருக்கிறார், அவருடைய அமைச்சரவை நிறைய ஊழல் செய்து கொண்டிருக்கிறது, காசுகளை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப என்னன்னா, இப்ப அமெரிக்காவும் ஏனைய நாடுகளும் கொடுக்கின்ற காசுகள் காசா தாங்கொண்டு தானே அவர் கேட்கிறார். ஏன்னா நாங்க இது என்ன ட்ரோனை நாங்கள் செய்ய வேண்டும், ஆகவே எங்களுக்கு பணமா தாருங்கள் என்று கேட்கிறார். பணத்தை தந்தோடனே அவர் சந்தோஷமாக உல்லாசமாக இருக்கிறார் என்பது பொதுமக்களுடைய கருத்தாக தற்பொழுது இருக்கிறது. இப்ப ஊழல் உக்ரைனுடைய சமூகத்தில் வலுவாக எதிரொலிக்கின்ற ஒரு தலைப்பாக இன்று நேற்று தொடர்ச்சியாக இருக்கிறது. விக்டர் யானுகோவிச்சின் ஜனாதிபதி பதவியின் ஊழல் மீதான கோபம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினாலுல மைதானத்துக்கு போராட்டங்களை போராட்டங்களுக்கு தூண்டி இருக்கிறது. மக்கள் இறங்கி விட்டார்கள் போராட்டங்கள்ல, பல இடங்கள்ல எரியூட்டப்பட்டது. ஆனால் தற்பொழுது போராட்டம் பெரிசாகி கொண்டு போகிறது. இப்ப ஐரோப்பிய ஒன்ற ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகளை முறித்து கொண்டு ரஷ்யாவுடன் நெருக்கமான அரசியல் மற்றும் பொருளாதார உறவுகளை தொடர வேண்டுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. இதனை தொடர்ந்து இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஊழலை ஊழல் பிரச்சனையை நிவர்த்தி செய்ய உக்ரைன் தவறிவிட்டது என்ற கருத்து சர்வதேச ரீதியாகவும் இருக்கிறது. வெளிப்படையாகவே ட்ரம்ப் சொல்லியிருந்தார், உக்ரைன் மிகப்பெரிய ஊழலில் சிக்கி தவிக்கின்றது என்று. அது மட்டுமல்ல, இந்த பணம் எல்லாம் எங்க போகுது கணக்காட்ட வேண்டிய தேவையில்லை ஜெலன்ஸ்கி. ஆகவே மக்கள் சிரமப்படும் பொழுது, மக்கள் சாப்பாட்டு கஷ்டப்படும் பொழுது, மக்கள் பொருளாதார ரீதியாக அடிபடும் பொழுது, மக்கள் இறந்து கொண்டிருக்கும் பொழுது, மக்களுடைய கட்டிடங்கள் அழிக்கப்படும் பொழுது, வீடுகள் அழிக்கப்படும் பொழுது ஜெலன்ஸ்கி பேசி கொண்டிருக்கிறார் என்று மக்கள் தற்பொழுது மிக தெளிவாக விளங்கிவிட்டார்கள். ஆகவே ஐரோப்பிய ஆணையத்தினுடைய தலைவர் உர்சுலா வாண்டலியோன் என்ன சொல்றார், ஜெலன்ஸ்கியை தொடர்பு கொண்டு தனது வலுவான கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறாராம். ஊழல் எதிர்ப்பு அமைப்புகளின் சுதந்திரத்தை நீர்த்து போக செய்யக்கூடாது என்று அவர் சொல்லி இருக்கிறார். என்னன்னா, இப்ப ஜெலன்ஸ்கி யுத்தத்தை நிறுத்தினால் அவர் ஜெயிலுக்கு போவார். எப்படி பெஞ்ச இவர் பெஞ்சமின் நெதன்யாகு யுத்தத்தை நிறுத்தினால் ஜெயிலுக்கு போவார், அவருடைய குடும்பம், பிள்ளை குட்டி, அவருடைய மனைவி எல்லோரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர்கள் மீது ஊழல் இருக்கிறது. அவரும் யுத்தத்தை வைத்துக் கொண்டுதான் தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். ஜெலன்ஸ்கியும் ஒரு யூதர் தானே, அப்ப அவரும் யுத்தத்தை வைத்துக் கொண்டுதான் தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையில் முக்கியமாக அவர்கள் சும்மா சொல்கின்றார்கள் இந்த போராட்டங்கள் எல்லாம் ரஷ்யா கொண்டு நடத்துகின்றது என்று. இல்லை, இப்ப சொல்வதை சொல்லலாம், மீடியாக்கள் பரப்பலாம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், உக்ரைன்ல ஜெலன்ஸ்கிக்கான ஆதரவு தற்பொழுது குறைந்து கொண்டே போகிறது. இப்ப அவர் ஐரோப்பாவினுடைய ஒரு ஆபத் பாந்தவன் நான் தான் ஐரோப்பாவை காப்பாற்றக்கூடியவன் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் உடைந்து கொண்டு போகிறது. வெகு விரைவில் அவரை அவரை எவ்வாறாவது வெளியேற்ற வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இப்ப இதுவரை நடந்த போராட்டங்கள் ஒரு மாற்றத்திற்கான அழைப்பு அழைப்புகளாக இருக்கும் என்று தோன்றுகிறது. ஆகவே ஜெலன்ஸ்கியை ஒரு சிலர் ஆதரிக்கின்றார்கள், ஆனால் வெளிப்படையாக சொல்கின்றார்கள். ஆனால் பிரச்சனை என்ன, இந்த யுத்தத்தை வைத்துத்தான் அவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
இருப்பினும் ஜெலன்ஸ்கி மெத்தனமாக இருக்க முடியாது. தனது உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஆதரவாளர்களை பக்கத்தில் வைத்திருக்க வேண்டும், ஜனநாயக விழுமியங்களோடு இருக்க வேண்டும் மற்றும் ஊழல் எதிர்ப்புக்காக பாடுபட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் எவ்வாறாவது மக்களை ஏமாற்றி அவர் வாழ யோசிக்கிறார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில உக்ரைனிய குடும்ப உறுப்பினர்கள் ராணுவ சேவைக்கு போக அவர்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன் நான் போய் சாக வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஜெலன்ஸ்கிக்காக நாங்கள் போய் சாக வேண்டுமா? வெளிநாடுகளில் வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பல உக்ரைனியர்கள். வெளிநாடுகள் வந்து இப்ப யூகே பொறுத்தளவில், பிரிட்டன் லண்டன் பகுதிகளை பொறுத்தளவில் ஒரு வீட்டுல ஒரு உக்ரைனிய குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு குடும்பமோ அல்ல தனி ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு நீங்க வாடகைக்கு வீட கொடுத்தா எண்ணூறு பவுன், தொள்ளாயிரம் பவுன், ஆயிரம் பவுன் அவருக்கு மாசம் அவருக்கு கொடுக்கின்றார்கள். அப்ப அந்த வாடகை பணத்தை கவர்மெண்ட் செலுத்துது, உணவுக்காக காசு கொடுக்குது. ஆகவே இப்படி எல்லா இடங்களிலும் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவில சொன்னார், இப்ப உக்ரைன்ல இருக்கிறாக்கள் எல்லாம் ஜெலன்ஸ்கியோட பிரச்சனை பட்ட நேரம் உக்ரைன்ல இருக்கிறாக்களை எல்லாம் துரத்தி விடுவேன் என்று ட்ரம்ப் சொன்னார். அதுக்கு பிறகு அவர்கள் மிகப்பெரிய அச்சத்தோட இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய நாடுகள்ல உக்ரைன்ல இருந்து வந்தவர்களுக்கு காசுகளை அள்ளி கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். எங்களோட டாக்ஸ் பணத்தை எல்லாம் அள்ளி கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப ஜெலன்ஸ்கி அங்க யுத்தம் செய்து கொண்டிருக்க நாங்களே டாக்ஸ் கட்ட வேண்டும், டாக்ஸ் பணத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்கின்ற பிரச்சனை இங்கே இருக்கிறது, பிரித்தானியாவிலும் இருக்கிறது. ஆகவே ஊழல் மீதான அதிருப்தி மக்கள் மத்தியில் அதிகரித்திருக்கிறது. ஜெலன்ஸ்கியை தொடர்ந்து இதை அனுமதிக்க முடியாது என்று அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். சமத்துவமின்மை, இப்ப பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஏழைகள் ஏழைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், நடுத்தரவாளர்கள் நடுத்தரவாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகத்தின் கோபம் இப்பொழுது இந்த போர் போரை இல்லாமலாக்க வேண்டும், போர் தேவையில்லை எங்களுக்கு, நாங்கள் நிம்மதியா வாழுவோம் என்று ஜெலன்ஸ்கியை நெருக்கி கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனில் அரசியல் தலைவர்கள் அவர்கள் வழிநடத்தும் சமூகத்தின் அர்ப்பணிப்பை போல ஜனநாயகத்தையும் நிலைநாட்ட வேண்டும் என்று மக்கள் போராடி வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் ஜெலன்ஸ்கி எவ்வளவு தூரம் இப்பொழுது நெருக்கடியை சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார், எவ்வளவு தூரம் இது தொடரப்போகிறது என்று இன்று நாளை தெரிந்துவிடும். நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் விரிவாக சந்திப்போம். நன்றி நண்பர்களே.